எல்லோருக்கும் வணக்கம். இன்று Austria நாட்டிலே கிராஸ் என்ற இடத்திலிருந்து ஒரு மலைப்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இது சூரியன் பார்க்கிறீர்கள். அதே நேரத்தில் பனி இங்கே இருக்கிறது. வெளியிலே 0 டிகிரி இருந்தாலும் உள்ளே காருக்குள்ளே இருப்பதால் கொஞ்சம் ஹீட்டர் இருக்கிறது. ஆகவே அந்த மலைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மலை மேலிருந்து இந்த இயற்கையை பார்க்கிறோம்.
30, 9:30 Uhr hier.
மேகமும் இந்த பனிப்பொழிவும் இருந்தால் இடங்களை, அதாவது மேலிருந்து ஊர்களை பார்க்க முடியாது. ஆனால் நாம் மற்ற இடத்துல நாம் மேலிருந்து மலையிலிருந்து இந்த இயற்கையை நாம் பார்க்கலாம். அழகான வெயில் அடிப்பதால் இப்போது இடங்கள் எல்லாம் கொஞ்சம் கிளியராக இருக்கிறது. இந்த இடத்துல கொஞ்சம் மேகங்கள், பனி அதிகமாக இருக்கிறது. இந்த இடம் பனி குறைவாக இருக்கிறது. மேலே மலை மேகம் மேலே போக போக சூரியன் அதிகமாக வந்தால் பனி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நேரம் 9:30 மணி, காலை 9:30 மணி.
Centigrade?
இப்பொழுது வெளியிலே மலை மேல் இருப்பதால் இங்கே வெப்பநிலை -0.5 டிகிரி சென்டிகிரேட். வெளியிலே வெயில் அடித்தால் கூட -0.5 டிகிரி சென்டிகிரேட்ல இருக்கிறோம். ஏனென்றால் நம்ம மலை மீது ஏறி வருவதால் மலை மேலே வெப்பம், குளிர் அதிகமாக இருக்கிறோம். இப்போ காருக்குள்ளே அந்த குளிர் தெரியாது, வெளியிலே இறங்கும் போது தெரியும். -0.5 டிகிரி சென்டிகிரேட்ல இருக்கிறோம். இந்த மலை மேல் தான் நாம் ஏறப்போகிறோம். எதிரிலே தெரிகிற மிகப்பெரிய மலை. இந்த மலை மீது நாம் ஏறுவோம். தற்போது மகிழுந்து வழியாக, சிற்றுந்து வழியாக சென்று கொண்டிருக்கிறோம். வெளியிலே மைனஸ் டிகிரி, காருக்குள்ளே ஹீட்டர் இருப்பதால் 22 டிகிரி செல்சியஸ் உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உள்ள காருக்குள்ள சூடாக தான் இருக்கும். வெளியில நம்ம போயிட்டு இருக்கோம். வழியிலே தெரிகின்ற ஒரு ஆலயம், ஆலயத்தினுடைய கோபுரம், ஆலயத்தினுடைய கோபுரத்தை நாம் பார்க்கின்றோம்.
வணக்கம். இப்போ நம்ம ஷிஹ் என்ற மலை மேலே ஏற இருக்கின்றோம். இந்த இழுவை வாகனம் ரோப் கார் வழியாக மேலே செல்ல இருக்கின்றோம். ரோப் கார் பின்னாடி தெரிகிறது. மலை உச்சிக்கு செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது காலை நேரம். இங்கே தான் இதனுடைய ஸ்டேஷன். இதுக்கு நம்ம வாங்கிட்டு மேலே போகிறோம். இங்கே வெளியில குளிர் ஏறக்குறைய மைனஸ்ல இருக்கிறது. ஆனால் வெயில் காய்வதால் கொஞ்சம் சரியாக தெரியவில்லை. ஓரளவுக்கு சமாளித்துக் கொள்ளலாம். இங்கே மேலே சென்று அந்த சுற்றி இருக்கிற அழகை பார்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வாங்க சென்று பார்க்கலாம்.
Bitte sehr. Bitte schön.
Danke. No. இந்த நாங்க ரெண்டு பேரும் அமர்ந்திருக்கிறோம். This is Joseph.
Hi.
Thank you. இந்த வாகனம் இப்பொழுது இங்க பாத்தீங்கன்னா உட்கார்ந்தாச்சு. நாங்க உட்கார்ந்துட்டோம். மேல சுத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இவங்க. இதுதான் அந்த ஊர் பேரு ஷுக்கு. ஷுக்கு. இந்த இழுவை வாகனம் போறதுக்கு போயிட்டு இருக்கு. இந்த இடம் வந்த உடனே கொஞ்சம் ஸ்லோவாகுது. அடுத்து கிட்ட வந்தோடனே வேகமா போகும். அந்த எவ்வளோ வேகமாக வருது பாருங்க. இங்கே வந்தோடனே ஸ்லோவாகிடும். உட்காந்த பிற்பாடு அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஏறக்குறைய 4 பேர் 6 பேர் கூட உட்காரலாம். இது காலியாக இருக்குது. இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வேகமாக போகுது பாருங்க. ஓ, ரோப் கார், இழுவை வாகனம். இந்த இழுவை வாகனத்தின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே சென்று கொண்டிருக்கிறோம்.
That's for the mountain bike trail.
Oh, This one, okay. 500. நம்முடைய நாட்டிலே பழனியில் கூட அந்த ரோப் கார் இருக்கிறது. செஞ்சியில் கூட அந்த ரோப் கார் ஒன்று வைக்கலாம் என்று திட்ட வரைவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மலை உச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். மேலே அது மலை வழியாக மேலே செல்லுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே போகிற வழி. கீழே இருந்து வெகு தூரம் நாம் மேலே வந்து விட்டோம். இவ்வளவு தூரம் நாம் ரோப் கார்ல வந்திருக்கிறோம். ரொம்ப தூரத்துல கீழே பார்க்குறோம், சுத்தி மலைகள். இந்த ரோப் கார்ல இவ்வளவு தூரம் நம்ம மேலே வந்திருக்கிறோம். அங்கே தூரமா தெரிகிற ஆஃபீஸ், கீழே இறங்குகின்ற பெட்டி அது.
நல்ல வேளை இங்கே வெயில் காய்வதால் இடங்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் இடங்களை பார்ப்பது ரொம்ப கடினம். நம்முடைய நல்ல நேரமாக இருப்பதால் இந்த கீழ் வரை நம்முடைய இடங்களை பார்க்க முடிகிறது. பெரிய மலை உச்சிக்கு வந்துவிட்டோம். இங்கே இந்த மரத்தின் மேல் வெள்ளையாக படிந்திருப்பதெல்லாம் பனி, இரவில் பெய்த பனி. வெயில் வந்த உடனே எல்லாம் அந்த பனிகள் எல்லாம் கலைந்துவிடும். இப்பொழுது நாம் இந்த மலையினுடைய உச்சத்துக்கு வந்துவிட்டோம். அதற்கு மேலே ஒரு கோபுரம் தெரியும். இது மிகப்பெரிய மிகப்பெரிய உயரம். அவ்வளோ அவ்வளோ தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம். Grass.
Christian. Good morning.
Good morning. Good morning. Okay. இதில் தான் வந்தோம். வெளியே போற வழி. இங்கே பனி பெய்து எல்லாம் வெள்ளையாக மாறிவிட்டது. This all snow.
No, a little bit.
கொஞ்சம் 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 ஸ்னோ பெய்து இருக்கிறது. இங்கே பனி பெய்து இருக்கிறது லேசாக. குளிர் அதிகமாகத்தான் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பனி, இதையெல்லாம் பனி, லேசாக பனி பெய்திருப்ப இந்த இடமெல்லாம் எல்லாம் பனியாக இருக்கிறது.
Just a moment.
Yeah. Gloves போட்டுக்கொண்டு இதை டச் பண்ண வேலை செய்யல.
இதெல்லாம் பனியினுடைய தாக்கங்கள். ஒரு உணவு விடுதி, தேநீர் விடுதி என நினைக்கிறேன். அதற்குள்ளதாக செல்லுகிறோம். உள்ளே கொஞ்சம் ஹீட்டர் போட்டிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் மலைக்கு மேல் உள்ள ஒரு உணவு விடுதி. இங்கிருந்து கீழே பார்க்கின்றோம். இப்பொழுது சூரியன் இருப்பதால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காற்று மேலே வந்து இந்த பனிகள் எல்லாம் மாறிவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இப்ப உணவு விடுதிக்கு செல்வோம். லேசாக பனி பெய்து இந்த வழியெல்லாம் பனி இருக்கிறது. இதெல்லாம் பனி பெய்த இடம். பகலவனை கண்ட பனி போல கரையும். பகலவன் இங்கே இருக்கிறது. இன்னும் பனி கரையவில்லை. ஏனென்றால் குளிர் நிலை அதிகமாக இருப்பதால் கரையவில்லை. அப்படிதான் இருக்கிறது. இந்த வழியாக நாம் நடந்து ஒரு சிறிய மேட்டுக்கு சென்று அங்கிருந்து ஆல்ப்ஸ் மலையை பார்க்கலாம் என்ற திட்டம் இருக்கிறது. இது சிறு பிள்ளைகள் விளையாடுவதற்கான ஒரு இடம். பிள்ளைகள் தன்னம்பிக்கை வளர்க்கின்ற இடம். இது ஒரு பார்க் என்றால் ஏதோ சாதாரணமாக சறுக்கு விளையாட்டு மட்டுமல்ல, இதெல்லாம் நடந்து செல்லும்போது தன்னம்பிக்கை அவர்களுக்கு வளரும். அந்த கயிற்றின் மேல் நடப்பது, கட்டையின் மேல் நடப்பது, இது துள்ளி குதிப்பது. மேகத்தால் எல்லாம் கீழே எல்லாம் கீழே ஒண்ணுமே தெரிய மேகத்தால் மூடப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த இடம் நன்றாக மரங்கள் இதெல்லாம் கீழே இருந்தே சில பேர் மேலே ஏறி வந்திருக்காங்க. நாங்கள் ரோப் கார்ல வந்தோம். இவங்கெல்லாம் கீழே இருந்து மலைக்கு மேலே ஏறி வந்திருக்காங்க. அதெல்லாம் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் மேன், அதெல்லாம் செய்வது சோம்பேறித்தனம் இல்லாமல் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மலை உச்சிக்கு வந்திருக்கிறோம். இவங்க சக்கர நாற்காலியிலே மேலே கொண்டு வந்திருக்காங்க.
That's the beginning of the Alps.
ஓ யா, ஆல்ப்ஸ் மலையின் தொடக்கம். இங்க பாருங்க, எவ்வளவு குளிரான நான் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்காமல் வெளியே வர வேண்டும் என்று. இதெல்லாம் பனி.
இப்பொழுது மலை உச்சிக்கு வந்திருக்கிறோம். அந்த பகுதியில் நாம் பார்ப்பதுதான் ஆல்ப்ஸ் மலையினுடைய தொடக்கம். அந்த உச்சியில வெள்ளையா இருக்கிறதெல்லாம் பனி. நாம் ஏற்கனவே நம்ம இடத்துல கொஞ்சமாக தான் பெய்யுது பனி. இதெல்லாம் பனி. உச்சியிலே ஒரு சிலுவை வைத்திருக்கிறார்கள். நாயை கூட குளிர்ல மேலே கூட்டு வந்திருக்கிறாங்க நாய். இது இங்கிருந்து பாரா கிளைடர் அது வழியாக செல்வதற்கு எந்த பக்கம் காத்தடிக்குதுன்னு வச்சிருப்பாங்க. இங்கிருந்து அப்படியே பாரா கிளைடர் பாராஷூட்டை போல கீழே இறங்கி செல்வது. பனி இல்லைன்னால் சில பேர் பாரா கிளைடர் செய்வார்கள்.
Okay, let's start.
எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது மலை உச்சியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பனி, சூரியன் இருந்தாலும் குளிர் குறைவாக அதிகமாக இருக்கிறது. இப்ப ஏறக்குறைய வெளியிலே 3 டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. நாம் பின்னால் பார்ப்பது ஆல்ப்ஸ் மலை. ஆல்ப்ஸ் மலை இந்த பக்கம் ஏறக்குறைய வியன்னா வரை செல்லுகிறது. இந்த பக்கம் இது Austria நாடு. Austria, பிரான்ஸ், இட்டலி, சுவிட்சர்லாந்து இவ்வளவு ஒரு ஏறக்குறைய இத்தனை கிலோமீட்டர் செல்கிறது. அதிகபட்ச உயரம் 4000 மீட்டர் உயரமுள்ள இந்த ஆல்ப்ஸ் மலை. அது ஆல்ப்ஸ் மலை என்பது உலகத்தில் மிக உயரமான மிக ஃபேமஸான மலை. எனவே இந்த மலையிலிருந்து நாம் ஆல்ப்ஸ் மலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இந்த வெப்ப நிலை அழகாக இருப்பதால், சூரியன் இருப்பதால் நாம இது கிளியராக பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் பனிமூட்டமாக தான் பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட அழகான மேலிருந்து இருக்கிறோம். இங்கிருந்து பாராகிளைடர் செல்வார்கள். இங்கிருந்து வேகமாக ஓடி சென்று அப்படியே பறந்து செல்வது. அதற்காகத்தான் அந்த காற்றடிக்கும் திசைக்கான கருவி அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து வேகமாக சென்று அப்படியே பறந்து சென்று இறங்கி செல்வார்கள். நன்றி. இங்கே நாம் பார்க்கின்ற மலை, தூரமாக பார்க்கின்ற மலை, இந்த இடத்துக்கு மலை ஏற்றம், மவுண்டனேரிங் என்று சொல்வார்கள்.
ட்ரக்கிங் என்பது அதுவும் ரெண்டு கோல்களை வைத்துக்கொண்டு மேலே ஏறி செல்வது ட்ரக்கிங். ஸ்கீயிங் என்பது பனியிலே பனி சறுக்கு, அதான் ஸ்கீயிங். ஆகவே இது மூன்று. இந்த மலை ஏற்றம் என்பது மலை ஏறுபவர்கள், அதே நேரத்தில் ட்ரக்கிங் அது மேலே வரைக்கும் வழி போகும். இவற்றையெல்லாம் இப்படி இதெல்லாம் இவருடைய வழக்கமான ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகள். ஆகவே வீட்டுக்குள் அந்த பனி காலத்தில் யாரும் முடங்கி கிடக்காமல் ஒவ்வொருவரும் இந்த ஸ்போர்ட்ஸ் செய்வதை உண்டு. இந்த இவர்கள் நான் வந்திருக்கிற இந்த குடும்பமானது இதில் ரொம்ப ஆர்வமாக செய்வார்கள். இப்பொழுது சிறு பிள்ளைகள் கூட அந்த ஸ்கீயிங் செய்ய ஆசைப்படுகிறார்கள். கதவு மூடுகிறது. 1440 மீட்டர் உயரத்திலே, மலை உயரத்தில் வந்திருக்கணும். 1440 மீட்டர் அந்த உயரத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது அங்கிருந்து மலை இறங்குவதை நாம் பார்க்கின்றோம். வேகமாக இறங்குவது. மேலே மேலே இந்த கம்பியில் தான் சென்று கொண்டிருக்கிறது. பாரா கிளைடர் இங்கே பார்க்கிறோம். பாரா கிளைடர் மலையிலிருந்து ஏறி கொஞ்ச நேரம் மேலே சுற்றி கீழே இறங்கி விடுவார்கள். பாரா கிளைடர் இப்பொழுது கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். இது சாய்ந்து இறங்காமல் இந்த பெட்டி நேராகத்தான் இருக்கிறது. நம்ம பார்த்தீங்கன்னா சீட்டு நேராக தான் இருக்குது. வண்டி மேலிருந்து கீழே சென்று கொண்டிருக்கிறது. இழுவை வாகனத்தின் வழியாக, ரோப்கார் வழியாக நாம் புறப்பட்ட இடத்துக்கு கீழே செல்கின்றோம். மலை கீழே ஒரு வீடு போல தெரிகிறது அல்லவா, அந்த இடத்து வரை செல்லும். அங்கிருந்து அதுவே ஒரு மலை மேல் தான் இருக்கிறது. அங்கிருந்து காரிலே கீழே இறங்கி செல்வோம். ரெண்டு பாராகிளைடர், இந்த பக்கம் ஒன்று, இன்னொன்று மேலே மிக உயரத்தில் சென்று கொண்டிருக்கிறது பாராகிளைடர். இங்க பார்த்தீங்கன்னா இந்த தூணுக்கு அடுத்து அடுத்த தூண் ரொம்ப தூரத்தில் இருக்கு. அங்க இந்த இடம் தான் நாம் போய் சேரணும். இந்த இடம் தான் போய் சேருவோம். அதுவரை இதை ஒழுங்காக பராமரிக்கவில்லை என்றால் பழுதாகிவிடும். ரோப், இந்த ரோப்பையும் பராமரிக்கணும், இந்த வண்டியும் பராமரிக்கணும், அந்த எல்லாத்தையும் பராமரிக்கணும். இந்த மரம் பேப்பர் தயார் பண்றதுக்கு வெட்டி பயன்படும். 20 சென்டிமீட்டருக்கு மேல இருந்தா கட்டிடம் கட்டுவதற்கும், 20 சென்டிமீட்டர் கீழே இருந்தால் அதை பேப்பர் தயாரிப்பதற்கும் பயன்படுத்துவார்கள். இப்பொழுது பலவிதமான பேப்பர்கள் பயன்படுகின்றன. இப்ப இந்த மரங்கள் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. இது வழியாக இத்தனை மீட்டர் மேலே ஏறி வரவங்களும் இருக்காங்க. அது பேர் ட்ரக்கிங், மவுண்ட் ட்ரக்கிங் என்று சொல்லுவார்கள். அது வழியாக மேலே செல்கிறார்கள். செங்குத்தான மலையை ஏறுவது அது மவுண்டனீரிங் என்று சொல்வார்கள். சாப்பாட்டுக்கு தேவையான பொருளை இந்த வண்டியில ஏற்றி போவாங்க. சாப்பாடு, டீ. ஏறக்குறைய நம்ம கீழே இறங்கிட்டோம். ஏறக்குறைய கீழே வந்துட்டோம். அங்க தூரமா பாக்குறதா நான் போய் நிக்க வேண்டிய இடம். இதெல்லாம் போற வழி.
இது நாம் அங்கே உச்சியில் தேர்வது மேலே இருந்தோம்.
Landing here on this now.
Paraglider இங்கே வந்து இறங்குவார்கள். அந்த இது அவங்களுக்கு அடையாளம். அது ஏறி கரெக்டாக ஸ்லோ பண்ணி கரெக்டாக இறங்கி
And that's the flag to see to this wind,
அந்த காற்று அடிக்கிற திசைக்காக அந்த இது வைத்திருக்கிறார்கள்.
the direction of the wind.
இப்போ
Yeah, here.
இறங்க வேண்டிய இடம் வந்து விட்டது. இங்கே இறங்குறாங்க பாருங்க, கரெக்டாக இறங்குறாங்க பாருங்க. காற்று எந்த பக்கம் வருதுன்னு பார்த்து இறங்குவாங்க. இறங்கிட்டாங்க. நாமளும் வந்து இறங்கிட்டோம்.
So, bitteschön.
Danke.